Hi friends, welcome back to THIYA'S MEDIA. நான் உங்கள் சகோ கங்கா சீதாராமன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து கோதுமை வடைங்க. ஸோ இதுக்கு நான் வந்து ஒரு கப் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதில் ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள், ஸோ இதை வந்து ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போது காரத்துக்கு ஒரு 2 பச்சை மிளகாய் நறுக்கி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், காரப்பொடி சொல்லுவோம் இல்லையா, அது சேர்த்துக்கிறேன். ஸோ இதை ஃபஸ்ட்டு நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது டக்குன்னு பண்ணிடலாம். கோதுமை மாவில் வடை மாவை அரைச்சி தான் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. டக்குன்னு கோதுமை மாவில் கோதுமை வடை பண்ணிடலாங்க, சூப்பராக இருக்கும். ஸோ ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து தண்ணி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு ஆட் பண்ணணும். ஒரே திரியாக டக்குன்னு கொட்டிடக்கூடாது, ஏன்னா பொத பொதன்னு ஆகிடும். ஸோ வடை மாவு பதத்துக்கு நம்ம இதை ரெடி பண்ணிக்கணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வடை மாவுனா அரைக்கும்போது பதமாக அரைச்சிருவோம். ஸோ இது திடீர்னு ரெடிமேடாக பண்ணுறதுனால நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும். இப்போது மாவு ஓரளவுக்கு பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து அதுவும் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ பாருங்கள், வடை மாவு பதத்துக்கு மாவு நம்ம பிசைஞ்சாச்சு, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போது எண்ணெய் ஹீட் பண்ணிக்கலாம் பேனில். இப்போது வடைகளை நம்ம தட்டலாம். ஸோ நான் இப்போ கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன். அப்போல்லாம் வாழை இலையில தட்டுவாங்க. வாழை இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பேப்பரில் நான் தட்டிக்கிறேன். ஸோ கையில் எடுத்து தட்டிக்கலாம். இங்கே எண்ணெய் ஹீட் பண்ணியிருக்கேன். இது வந்து தண்ணி வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்காக லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு அதை எடுத்து நாம் அந்த பேப்பரில் வச்சு நல்லா தட்டிக்கலாம் முடையாக. உங்களுக்கு வாழை இலை கிடச்சா நீங்கள் வாழை இலை ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும்.
இது கோதுமை மாவு கொஞ்சம் ஒட்டுற டைப் இல்லையா, அதனால் லைட்டாக தண்ணி தொட்டு நம்ம தட்டிக்கலாம். ரொம்ப தண்ணி தொட்டிங்க அப்படின்னா வந்து எண்ணெயை வந்து வடை குடிக்க ஆரம்பிக்கும், நல்லா இருக்காது. ஸோ இப்போ தட்டி எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஸோ இது மாதிரி அடுத்த வடையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஒரு சைடு நல்லா வெந்தோடனே திருப்பி போட்டு இன்னொரு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வரட்டும். ஸோ ரெடி ஆகிடுச்சு. இதை நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இது மாதிரி நீங்கள் கையால் கூட அப்படியே தட்டி கூட சேர்த்துக்கலாம். அதுக்காக தான் நான் இதை காமிக்கிறேன். மோஸ்ட்லி பேர் வந்து இந்த கையாலே வடை தட்டி சேர்த்து எண்ணெயில் சேர்த்து பொரிச்சு எடுப்பாங்க. நீங்கள் அது மாதிரியும் பண்ணிக்கலாம். நீங்கள் வாழையிலையும் பண்ணிக்கலாம், இல்லை இந்த மாதிரி கிளாஸ் பேப்பர்லேயும் பண்ணிக்கலாம். ஸோ என்னோட ஒன்றும் ஒட்டாமல் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சைடு நல்ல ப்ரௌன் வந்தோடனே நம்ம திருப்பி போட்டு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் எடுத்துக்கலாம். நீங்கள் இதில் இது மாதிரி சின்ன சின்ன கிள்ளி போட்டுன்னு சொல்லுவாங்க, இல்லைனா உருட்டி போட்டுன்னு சொல்லுவாங்க, சில பேர் துணுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் போட்டு ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரே மாவில் நம்ம வடையும் செஞ்சுக்கலாம், இது மாதிரியும் செஞ்சுக்கலாம். அதுக்கு தான் இது செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ வடையாகவும் தட்டிக்கலாம். இதே மாவில் நம்ம இந்த மாதிரி துணுக்காக குட்டி குட்டியாகவும் போட்டு எடுத்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இதுவும் நல்லா ப்ரௌனிஷ் கலர் வந்துடுச்சு. ஸோ இதையும் நல்லா ஒன்றோட ஒன்று பரட்டி நல்லா வேக வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி மற்ற மாவையும் நம்ம தட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான கோதுமை வடை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நீங்கள் மாவு ஊற வைக்கணும், உளுந்தோ மற்ற எதுவோ ஊற வைக்கணும், டைம் எடுக்கணும், அதை அரைக்கணும் அப்படிங்கிற இதெல்லாம் கிடையாதுங்க. டக்குன்னு உடனே இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும், அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். ஏன்னா நம்ம கோதுமை மாவில் ட்ரை பண்ணுறதுனால டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends, thank you.